இன்னைக்கு நம்ம இந்தியா ஸ்ரீலங்கா வீழ்த்தி ரொம்ப அழகா Sri Lanka versus India T20 சீரீஸை வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 20 ஓவர் முடிவுல வெறும் 161 ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் இந்தியா அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா செகண்ட் இன்னிங் ஸ்டார்ட் ஆகும்போது பயங்கரமா மழை புடி புடின்னு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எங்க இன்னைக்கு மேட்ச் நடக்குமா இல்ல கேன்சல் ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தோம். இப்படி இருக்கும்போதுதான் எப்பா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால 8 ஓவர் மட்டும்தான் மேட்ச், 8 ஓவரை நீங்க 78 ரன் எடுத்தாதான் வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து இருந்துச்சு. அந்த சமயத்துல நம்மளோட யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் சஞ்சு சாம்சன் இருந்தாங்க ஓப்பனிங்ல வந்து கிளம்புறாங்க. சரி அது ரெடியா விளாண்டு சட்டு புட்டுன்னு மேட்சை முடிப்பாங்கன்னு பார்த்தா சஞ்சு சாம்சன் வந்து இன்னைக்கு தீக்ஷனாவோட பால்ல அவரோட ஃபர்ஸ்ட் பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனவுடனே சூரியகுமார் யாதவ் வந்தாருங்க மனுஷன். சூரியகுமார் யாதவும் ஜெய்ஸ்வாலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே இன்னைக்கு இருக்கிற ஸ்பீட்ல மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதான் பத்திரனா வந்து என்னதான் நம்ம தோத்தாலும் சூரியகுமார் யாதவோட விக்கெட்டை நான் தான் எடுப்பேன், போன மேட்ச்லயே நான் தான் எடுத்தேன், இந்த மேட்ச்லயும் நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவ் வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வால் நின்று மேட்சை முடிச்சு விடுவாருன்னு பார்த்தா ஹசரங்கா இருந்துகிட்டு ஜெய்ஸ்வாலோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. ஆனா என்னதான் இவங்க மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்தாலும் கம்மியான ரன்னு சேஸ் பண்ண இருந்தனால இந்த மேட்சை நம்ம இந்தியா ரொம்ப கம்ஃபர்டபுளா 7வது ஓவர்ல 7 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டோம். இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா நம்ம இந்தியா வந்து இந்த சீரீஸை ரொம்ப அசால்ட்டா வந்து வின் பண்ணிட்டோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்சும் வந்து வின் பண்ணியாச்சு, ரெண்டாவது மேட்சும் வின் பண்ணனால இந்த சீரீஸை வந்து ரொம்ப அழகா வின் பண்ணிட்டோம். இப்ப இதனால ஸ்ரீலங்காவுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்து உருவாயிருக்கு. அடுத்து மூணாவது மேட்ச்ல வந்து எப்படியாவது வின் பண்ணி ஆறுதல் வெற்றி அடைய வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இருக்காங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்லயா ஸ்ரீலங்கா நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா உண்மையில ஏன் தான் ஸ்ரீலங்கா இந்த மாதிரி மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு தெரியலங்க. போன மேட்ச்ல என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து என்ன தப்பு பண்ணாங்களோ அதே ஒரு தப்பை கொஞ்சம் கூட மாத்திக்காம அப்படியே கரெக்டா வந்து பண்ணிருக்காங்க. இதனாலதான் இந்த மேட்சே ஸ்ரீலங்கா வந்து தோத்துட்டாங்க. இதே மாதிரி ஸ்ரீலங்கா போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா ஆல்ரெடி T20 world கப்ல ஸ்ரீலங்கா ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. திரும்ப வந்து டீமை ரீபில்ட் பண்ணுவாங்களா, நல்ல ஒரு நிலைமைக்கு ஸ்ரீலங்கா வருவாங்களான்னு சொல்லி ஸ்ரீலங்கா ஃபேன்ஸ் வந்து ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது கூட ஸ்ரீலங்கா ஒவ்வொரு மேட்ச்லயும் வந்து சொதப்பிட்டு இருக்காங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்லயா ஸ்ரீலங்கா நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே சமயத்துல சூரியகுமார் யாதவோட கேப்டன்சியை வந்து நம்ம இந்தியன்ஸ் எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சூரியகுமார் யாதவ் வந்து நம்பர் 1 T20 பேட்ஸ்மேனா இருந்தாரு. பேட்ஸ்மேனா நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாரு.
ஆனால் அவரை கேப்டன் ஆக்கணும் அப்படின்னா அந்த ஒரு ப்ரெஷர்னால நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்காம போயிடுவாரோ அப்படின்னு நம்ம பயந்துட்டு இருந்தோம். ஆனால் சூரியகுமார் யாதவ் பொறுத்த வரைக்கும் நான் கேப்டனாக இருந்தாலும் சரி பிளேயராக இருந்தாலும் சரி T20ன்னு வந்துட்டா நான் பட்டையை கலப்பேன்னு சொல்லி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருங்க. இனி மூணாவது மேட்ச்சில் நம்ம இந்தியா என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறோம் அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.